மெட்ராஸ்ல இருந்து சினிமா டைரக்டர் குஞ்சித பாதம் வந்திருக்கிறாரு. இங்கதான் ரூம் போட்டு தங்கி இருக்கிறாரு. மியூசிக் கம்போசிங் நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதான் ஏன் சைஸ்ல சிபாரிசு பண்ணிருக்கேன்.
கொஞ்சம் இருங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
கடவுளே, என் புருஷன்கிட்ட இருக்கிற சரஸ்வதியை தேடி இன்னைக்கு லட்சுமி வந்திருக்கிறேன். அவளை சீக்கிரம் அனுப்பி வைமா, எங்க பண கஷ்டம் எல்லாம் தீரும்.
குய்யாம் குய்யாம் மானே ஏ குய்யாம் குய்யாம் மானே, குய்யாம் குய்யாம் மானே ஏ குய்யாம் குய்யாம் மானே.
இந்த டியூனுக்கு ஒரு டியூட் பாட்டு எழுது.
கண்ணும் கண்ணும் பார்த்தா மின்னல் வெட்டும் ஆத்தா.
ஆஹா.
பல்லவியில தம்மேஜையா.
சின்ன சின்ன தோட்டம் சிரிக்கும் கூட்டம்.
சின்ன சின்ன தோட்டம் சிரிக்கும் உள்ள கூட்டம், சின்ன சின்ன தோட்டம் சிரிக்கும் உள்ள கூட்டம்.
Stop it, stop it, stop it. இதுக்குதான் ஐயா புதுசா எழுதுற கவினை வானா சொல்றது. தம்மோட எழுதியா?
மச்சான் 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 மனசில் அன்பை வச்சான்.
நல்லா வச்சீங்க. நான் கேக்குற தம்மு இது இல்லையா?
கொஞ்சம் இருங்க சார், வந்துடுறேன்.
என்ன எழுதிச்சு போற அந்த ஆளு? எந்திரியா போறியா?
கணேஷ், அவர் எங்க போறாரு?
டைரக்டர் சார், கவிஞர் போறத பார்த்தா திரும்பி வர மாதிரி எனக்கு தெரியல.
வருவார் நிச்சயமா. வெளியில போய் எழுதிட்டு வந்து நம்மளை எல்லாம் அசத்த போறாரு பாருங்க.
அப்ப நான் கேக்குற தம்மு கிடைக்குங்கிற?
கிடைக்கும் கிடைக்கும்.
எங்க கவிஞர்?
கவிஞர் இந்த பொட்டலத்தை உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு போயிட்டாரு.
பாட்டை பொட்டலமா கட்டிட்டானா? மகளை வேலை பார்த்த போல இருக்குது. ஆ, கணேஷ் கொடு.
இந்தாங்க.
ம், அதை நீ வாங்காத.
வேண்டாம்ப்பா, ஏற்கனவே ஒரு பொட்டலத்தை வாங்கி நான் பட்ட கஷ்டம் போதும், அவர்கிட்டே கொடு.
கொண்டாயா கொண்டா. எழுதிட்டான் போல இருக்குது. நீங்கள் கேட்ட தம் இதில் இருக்கிறது, பிரித்து பார்க்கவும். என்னையா அது?
பீடி நீங்க கேட்ட தம்மு.
பேக்கப்.
ஐயோ என் மாடு! ஐயோ, என்னைய நம்ம மாட்டை கட்டி வண்டியில ஏத்துறாங்க?
சரிஞ்சு விழுந்து சப்ப கட்டி போச்சு. அடிமாட்டு விலைக்கு வித்துட்டேன்.
படுத்து கிடந்தாலும் பால் கொடுக்கும். உனக்கு குடிக்க காசு வேணும், அவ்வளவுதானே?
என்னடி பண்ணுங்கிற?
ஏய், ஏத்துக்கடா.
ஐயா ஐயா, என் தாலியை வித்தாலும் காசு தரையா? மாடி என் மாடை விட்டுருங்க ஐயா.
இது வியாபாரம். ஆம்பளையும் ஆம்பளையும் பேசி முடிவு பண்ணியாச்சு. இடையில பொம்பளை போமா.
சொல்லியா?
ஏய், மரியாதையா மாட்டை வந்து விடு, இல்ல அநியாயமா என்கிட்ட அடி வாங்கி நீ செத்து போயிருவ.
என்ன பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
பால் குடுக்குற பசுவையை அடிமாட்டு கொண்டு வரியே, இது உனக்கே நியாயமா இருக்கா?
நியாயத்தை பத்தி என்கிட்ட பேசின அநியாயமா அடிபட்டு செத்து போவ.
ஏய், எனக்கு கோவம் வந்துச்சு உன்னை தூக்கி போட்டு பந்தாடிடுவேன்.
பந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா?
என்ன இப்படி இருக்கா?
ஐயோ, என் மாடை விட்டுடுங்கய்யா, என் மாடை விட்டுடுங்கய்யா. ஐயோ, என் மாடை.
பசுமாடு தெய்வம் மாதிரி அடிமாட்டுக்கு எடுத்துட்டு போறேன். பாவம், அவுத்து விட்டு.
அவுத்து விடலன்னா என்னடா பண்ணுவ?
அப்படி போடு, நான் அடிக்கலாம் நினைச்சேன்.
ஐயோ.
குடியார பையன்.
ஏய், மாட்டை ஒத்து விடு.
டேய் சொல்றாருல, அவுத்து விடுற. அவர்றா.
நீங்க நல்லா இருப்பீங்க ஐயா, மவராசனா இருப்பீங்க.
ஓ கருப்பட்டி, மாட்டை தூக்கு.
முத்து, என்னப்பா தெருவுல வரும்போதே அம்மான்னு கத்திட்டு வருவேன், இன்னைக்கு சத்தத்தை காணோம்.
அம்மா, நீங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்களா? அதனாலதான். அம்மா, இன்னைக்கு என் கூலி பணம் இருபது ரூபா. அம்மா, எனக்கு செலவுக்கு பணம் கூட.
ஐயோ
அம்மா, எனக்கு பசிக்குது, சோறு ரெடி பண்ணு.
கை கால் கழுவிட்டு வா.
வாடா.
அம்மா, இன்னைக்கு என்ன குழம்பு?
ம், மிளகு போட்டு காரமா குழம்பு வச்சிருக்கேன். டேய், நீ யாருடா?
உள்ளத உள்ளபடி சொன்னா என் பேர் கருப்பட்டிங்க.
உன் பேரை கேட்கல. உங்க தாத்தா சாகும்போது உன்னை என் கையில பிடிச்சு கொடுத்துட்டு என்ன சொன்னாரு?
உள்ளத உள்ளபடி சொன்னா கருப்பட்டி கருப்பட்டி, இனிமே உனக்கு அப்பா அம்மா எல்லாம் நீங்க தானே சொன்னாரு.
நானும் அப்படித்தானே நடந்துட்டு வரேன்.
உள்ளத உள்ளபடி சொன்னா ஆமாங்க.
இப்போ அம்மா ஒண்ணு கேட்க போறேன், பதில் சொல்றியா?
உள்ளத உள்ளபடி சொல்லட்டுமா, உள்ளத இல்லேன்னு சொல்லட்டுமா?
அது எனக்கு தெரியாதா? எவ்வளவு கூலி?
உள்ளத உள்ளபடி சொன்னா முத்துவுக்கு தெனக்கூலி தெனக்கூலி.
அது எனக்கு தெரியாதா? எவ்வளவு கூலி?
இருபது ரூபா. அதான் உன்கிட்ட இப்ப கொடுத்தானே. ஏமா நான் இல்லாத நேரத்துல அவன்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்? என் மேல நம்பிக்கை இல்லையா?
சாதாரணமா தான்ப்பா கேட்டேன், அதுக்கு எப்படி கோவப்படுற?
சத்தமா பேசினா கோவம்னு சொல்லிடுவியே. நீ எப்பவுமே இப்படிதான். வாடா.
ஏன்பா எங்க போற? பசிக்குதே நீயே.
இப்ப எனக்கு பசிக்கல.
சாப்பிட்டு போலாம் முத்து.
போட.
சாப்பிட விட மாட்டிய.
முத்து, தங்கமான புள்ளையா வளருவான்னு நீங்க கற்பனை பண்ணீங்களே, தப்பான புள்ளையா வளர்ந்துட்டான். அம்மா குருடி தானே, சுலபமா ஏமாத்தலான்னு பெத்த தாய்கிட்டே போய் சொல்லிட்டு போறான். அவன் எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
யாரும் அப்படி இப்படி போக கூடாது. அப்படி போனீங்கன்னா லட்டி லட்டி முட்டாலே அடிப்பேன். இவன் நிக்க மாட்டேங்குது. யாரு அது? தங்கமுத்து கருப்பட்டிங்கிறது.
அது நாங்க இல்ல. என்ன விஷயம்?
மாடு வாங்குற இடத்துல ஒருத்தனை அச்சு போட்டு வந்துட்டாங்க. அவனை மடக்கி புடிச்சு வர சொல்லி எங்க இன்ஸ்பெக்டர் உத்தரவு.
அவனை நீங்க பிடிக்க முடியாத.
ஏன் உடம்பு பூரா விளக்கண தடவி இருப்பாங்க?
விளக்கென்ன தடவுனாலும் மண்ணை போட்டு பிடிச்ச அந்த தங்கமுத்து இருக்கானே, நேத்து நெஞ்சு வலி வந்து சேர்த்து போயிட்டான்.
செத்து முட்டானா? தங்கமுத்து கூட இருந்த அந்த கருப்பட்டி என்ன ஆனோ?
அது ஏங்க கேக்குறீங்க? இங்க வாங்க நான் சொல்றேன்.
அவன் நிறைய தின்னுட்டு வாந்தி பேதியால செத்து போயிட்டான்.
அட் டைம் ஒரே நேரத்துல ரெண்டு பேர் செத்தாங்களா? எப்படி?
அவர் உயிர்னா இவர் உடல், இவர் உடல்னா அவர் உயிர். அவ்வளவு நட்பு.
ஏங்க அழுவுறீங்க?
நட்புன்னா இதுவல்லவா நட்பு? மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன வேண்டி கிடங்கியா தம்பிரா, நீ தங்கமுத்து மாதிரியாவும் நீ கற்பொட்டிய மாதிரியாவும் இணைஞ்சு வாழணும்.
என்னங்க வேண்டி கிடக்கு?
அப்படித்தான் இருக்கும்.
இன்ஸ்பெக்டர் ஐயா கேட்டா நான் என்ன பண்ண சொல்லுவேன்?
நீங்க ஒண்ணுமே சொல்ல வேணாம்.